தரணி வாழ் தமிழர்களின் இதய ஒலி தமிழன் டுவெண்டி ஃபோர் டாட் காம்.
வழங்கும் என்ன சொல்றீங்க என்ன சொல்றீங்க என்ன சொல்றீங்க என்ன சொல்றீங்க? தரணிவாழ் தமிழர்களின் இதய ஒலி தமிழன் டுவெண்டி ஃபோர் டாட் காம் வழங்கும் என்ன சொல்றீங்க பகுதியோடு இணைந்திருக்கின்றீர்கள். இன்றைய என்ன சொல்றீங்க பகுதியில் கடந்த வாரத்தில் சர்க்கரை நோய் ஏன் வருகிறது, உலகத்தில் நாளுக்கு நாள் சர்க்கரை நோயாளர்களின் எண்ணிக்கை அதிகரிக்க சர்க்கரை நோய் பற்றிய விழிப்புணர்வு குறைவாக இருப்பதே காரணம், அதுக்கு புள்ளி விவரங்களே சான்று என்பது பற்றியெல்லாம் சொல்லியிருந்தோம். அதன் தொடர் இன்றைய என்ன சொல்றீங்க பகுதியில் இனி கேட்கலாம். சர்க்கரை நோயை தமிழில் மதுமேகம் என்று சொல்வார்கள். சர்க்கரை சத்து சிறுநீரில் கலந்து வெளியேறுவதால் அது இனிப்புச் சுவையுள்ளதாக மாறுகிறது. இதில் எறும்புகள் மேய்ப்பதும் உண்டு. இதனால் இதை சர்க்கரை நோய் என்று அழைக்கப்படுகின்றார்கள். diabetes மெல்லிடஸ் என்ற வார்த்தைக்கும் இதுதான் பொருள். சர்க்கரை நோய் ஏன் வருகிறது? சர்க்கரை நோயை நான்கு வகையாக பிரித்திருக்கிறார்கள். ஒன்று இன்சுலின் சார்ந்தது, இரண்டாவது இன்சுலின் சாராதது, மூன்றாவது குறைப்பட்ட சர்க்கரை ஏற்பு நிலை, நான்காவது கணைய சர்க்கரை நோய். இன்சுலின் சார்ந்த சர்க்கரை நோய். கணையத்தில் உள்ள இன்சுலின் சுரக்கும் பீட்டா செல்களின் கோளாறு ஏற்பட்டுள்ளது என்று சொன்னால் இன்சுலின் சுரப்பு பாதிக்கப்படுகிறது. அதாவது கணையத்தில் இன்சுலினை சுரக்கும் செல்கள் அழிந்து விடுவதால் இது தோன்றுகிறது. இதை டைப் ஒன் சர்க்கரை நோய் என்று சொல்வார்கள். சிறுவர்கள் மற்றும் டீனேஜ் வயதினரை தாக்கும் இது பதினாறு வயதுக்குட்பட்டவர்களுக்கு வரும்போது இளம் வயது சர்க்கரை நோய் என்று அழைக்கப்படுகிறது. சர்க்கரை நோயாளிகளில் சுமார் ஐந்து சதவீதத்தினர் மட்டுமே இந்த நோயினால் பாதிக்கப்பட்டிருக்கிறார்கள். நமது உடலில் இயல்பாகவே நோய் எதிர்ப்பு சக்தி என்பது உண்டு. வெள்ளை அணுக்களால் உற்பத்தி செய்யப்படும் இந்த சக்திதான் நோய்க்கிருமிகளை எதிர்த்து போராடி அவற்றை அழிக்கிறது. சுற்றுப்புறச்சூழல், பரம்பரை போன்ற காரணிகளால் ஏற்படும் எதிர்மறை தாக்கத்தால் வெள்ளை அணுக்கள் கணையத்தில் உள்ள பீட்டா செல்களை எதிரிகளாக நினைத்து அழித்து விடுகின்றன. இதன் காரணமாக இன்சுலின் உற்பத்தி பாதிக்கப்படுகிறது. சர்க்கரை சத்தும் சக்தியாக மாற்றப்படாமல் இரத்தத்தில் சேர்ந்து கொண்டே வருகிறது. இந்த காரணம் மட்டுமில்லாமல் கணையத்தில் ஏற்படும் நோய்களாலும் பீட்டா செல்கள் அழிந்து விடுகின்றன. இதனால் இன்சுலின் உற்பத்தி பாதிக்கப்படுகிறது. இவர்களுக்கு இருக்கின்ற ஒரே தீர்வு என்னவென்று சொன்னால் ஊசியின் மூலமாக இன்சுலினை போட்டுக்கொள்வதுதான். ஊசியின் மூலம் உள்ளே வருகின்ற இன்சுலின் இரத்தத்தில் உள்ள அதிகப்படியான சர்க்கரையை எரித்து இயல்பான நிலையை கொண்டு வருகிறது.
ஆனால் பிரச்சினை என்னவென்று சொன்னால், இத்தகைய நோயால் பாதிக்கப்பட்டவர்கள் இன்சுலின் ஊசியை நம்பிதான் தங்களுடைய வாழ்நாளை கழிக்க வேண்டும். அவர்களின் அன்றாட வாழ்க்கை முழுக்க முழுக்க இன்சுலின் ஊசியை சார்ந்தே அமைவதால் இதனை இன்சுலின் சார்ந்த சர்க்கரை நோய் என்று சொல்வார்கள். இந்த வகை சர்க்கரை நோய்க்கு காரணமான பல்வேறு ஜீன்கள் மற்றும் எண்ணற்ற வைரஸ்கள் ஆராய்ச்சியாளர்கள் அடையாளம் கண்டிருக்கிறார்கள். ஆனால் சர்க்கரை நோயை எந்த பொருள் குறிப்பாக உருவாக்குகிறது என்ற விஷயம் மட்டும் இன்னும் ஆய்வு நிலையில்தான் இருக்கிறது. அதிகமான தண்ணீர் தாகம், அளவுக்கு அதிகமான சிறுநீர் கழித்தல், அளவுக்கு அதிகமான பசி, அதிகமாக சாப்பிட்டாலும் உடல் எடை குறைவு, கண் பார்வை மங்குதல், அதிக சோர்வு போன்றவை முதல் வகை சர்க்கரை நோய்க்கான முக்கியமான அறிகுறிகள். இதுவரைக்கும் தரணிவாழ் தமிழர்களின் இதய ஒலி தமிழன் டுவெண்ட்டி ஃபோர் டாட் காம் வழங்கிய என்ன சொல்றீங்க பகுதியினை கேட்டீர்கள். இன்றைய என்ன சொல்றீங்க பகுதியில் சர்க்கரை நோய் எத்தனை பிரிவுகளாக பிரிக்கப்பட்டிருக்கிறது, இதில் இன்சுலின் சார்ந்த சர்க்கரை நோய் என்றால் என்ன, இது பற்றிய விளக்கத்தினை உங்களுக்கு சொன்னோம். இன்றைய தகவல் உங்களுக்கு பயனுள்ளதாக அமைந்ததா? உடனே சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். தொடர்ந்தும் தரணிவாழ் தமிழர்களின் இதய ஒலி தமிழன் டுவெண்ட்டி ஃபோர் டாட் காம் உடன் இணைந்திருங்கள். மீண்டும் சந்திப்போம் மற்றுமோர் நிகழ்ச்சியில்.
தரணி வாழ் தமிழர்களின் இதய ஒலி தமிழன் டுவெண்டி ஃபோர் டாட் காம்.